அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து சிதலமடைந்த ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் கடலூர் ஒன்றியம் தேவனாம்பட்டினம் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஐயா உயிர் திரு பார்த்தீங்கன்னா பருவதவர்த்தினி அம்மையார் சமுத்திர சங்கம் சோ ஜோதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் வந்து மிகவும் பழமையான ஆலயம். இந்த ஆலயம் சிதலமடைந்ததால இதை புதுப்பிக்கிறதுக்காக புது ஆலயமாக கட்டி ஊர் மக்களை ஒன்று சேர்ந்து பணி நிறைவடையும் நிலையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து மே மாதம் வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இன்னும் வர்ணம் பூசுதல், சில சிலைகள் வாங்குறது, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கும்பாபிஷேக செலவு அது எல்லாமே இருக்குது. அதனால வந்து பண பற்றாக்குறையால இது பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு வந்து கடல் சார்ந்த பூமி, இது கடலோரம் அந்த ஆலயம் இருக்குது. விவசாய பூமி உள்ள கோயில் கட்டியிருக்காங்க, விவசாயிகள் சேர்ந்து கட்டியிருக்காங்க. பண பற்றாக்குறையால முடிஞ்ச வரையும் அவங்க பண்ணிட்டாங்க. பண பற்றாக்குறையால வேலைகள் அப்படியே பாதியிலே நிற்கிது. இதை வந்து முடிச்சு திருப்பணியை முடிச்சு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு நம்ம அன்பேசிவம் அறக்கட்டளையும் அந்த சிகரம் அறக்கட்டளையும் உதவி நாடிருக்காங்க. நம்ம அன்பேசிவம் அறக்கட்டளை உள்ளவங்களும் சிகரம் அறக்கட்டளை உள்ளவங்களும் இந்த ஆலயம் பணி நிறைவடைந்து விரைவில் வந்து குடமுழுக்கு நடக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஊர் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
யாரு?